அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, சிறப்பு விருந்தினர் பிஏபி குழுமத்தின் குடும்பத்தினர்களே, மற்றும் என்னோடு சக பணியாளர்களாக பணியாற்றி கொண்டிருக்கும் அக்கா அவர்களுக்கும் மேடம் அவர்களுக்கும் இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் உதவி தலைமை ஆசிரியர் மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரைட். சார் சொன்னார் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்போ, நான் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே தான் உக்காந்துருந்தேன். உங்களை மாதிரி நானும் இந்த ஸ்கூலில் படித்தேன். இந்த இடத்துல நான் உக்காந்துருந்தேன். இப்போ இப்போ நான் எங்கே இருக்கிறேன்? ஆமாம், எதிர்க்க இருக்கிறேன். உங்க நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறீங்க, நான் டீச்சராக இருக்கிறேன். ஆனால் நான் முன்னாடி ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன், எனக்கு ஒரு டீச்சர் இருந்தாங்க. கரெக்டாக? அப்போது இந்த பிஏபி கல்வி குழுமத்துக்கும் கலைமகள் பள்ளிக்கும் எனக்குமே ஒரு பெரிய உறவு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து இந்த ஸ்கூலில் வந்து நான் படித்தேன், அஞ்சாவது வரையும் படித்தேன். அப்புறம் ஹைஸ்கூல் போய் படித்தேன். டீச்சர் ட்ரைனிங் போய் படித்த உடனே ஃபஸ்ட்டு வந்து வேலை கேட்ட ஸ்கூல் வந்து இந்த ஸ்கூல் தான். நான் படித்த ஸ்கூல்லையே நான் வந்து வேலை கேட்டேன். சார், நான் கூட வந்து வாத்தியாருக்கு படிச்சிருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் வேலை கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே, நம்ம ஸ்கூல் பையனாப்பா முதல்ல வாப்பா அப்படின்ட்டாங்க. அப்புறமா நான் ஒரு மூணு நாலு வருஷம் இந்த ஸ்கூல்லேயே வேலை செஞ்சுருந்தேன். நான் படித்த ஸ்கூலில் நான் வேலை செஞ்சேன். இப்போது இதே நான் படித்த ஸ்கூலில் சீஃப் கெஸ்டாகவும் வந்திருக்கேன். சரி, நம்ம தான் வேலை செய்கிறோம் இல்லைன்னொன்னே எங்கள் வீட்டுக்கார அம்மா கிட்ட சார்கிட்ட சொல்லி, சரி என்ன கலைமகள் ஸ்கூலுக்கு நமக்குமே ஒரு உறவு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களையுமே இப்போ இந்த ஸ்கூலில் தான் வந்து பணியாற்ற வச்சுருக்கிறோம். ஸோ தொடர்ந்து பார்த்தோம்னா, ஏன் இதை சொல்கிறோன்னா, இப்போ நல்லா பசங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம கிட்டேருந்து நூறுரூபா காசு இருந்தால் கண்டிப்பாக யாராச்சும் திருடிடுவாங்க. கரெக்டாக? ஆயிரம் ரூபாய் இருந்தால் என்ன பண்ணுவாங்க? திருடின்னு போயிடுவாங்க. நகை போட்டுருந்தா. ஆனால் நம்மக்கிட்டேருந்து திருட முடியாத ஒன்றே ஒன்று கல்வி தான். கல்வி மட்டும்தான். நல்லா படிங்க. நம்ம நோக்கம் எதுவாக இருக்கணும்னா நல்ல வேலைக்கு. இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள்லாம் அங்கே உட்காந்துருந்தீங்க, நான் இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு இந்த ஸ்கூலுக்கு வரப்போ, ஏன்னா எங்கள் ஸ்கூல் பசங்க பேர் தான் எனக்கு ஞாபகம் தெரியும், உங்களோட பேர்லாம் தெரியல. இப்போ கௌதம்னு ஒரு தம்பி இருக்கிறான் அப்படின்னு வச்சுக்கேன். இப்போ கௌதம் நான் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கிறேன். ஒரு இருபது வருஷம் கழிச்சு நான் தாத்தாவாயிட்டு இருப்பேன். கரெக்டு தானே? அப்போ கௌதம் நான் இந்த ஸ்கூலுக்கு வரப்போ எங்கள் பேத்தியை கூட்டின்னு வரேன் நான் இந்த ஸ்கூலுக்கு சேர்க்கறதுக்கு. பார்த்தா கௌதம் இங்கே சாராக இருக்கிறாருன்னு வச்சுக்கோ, எனக்கு பெருமையாக கஷ்டமாக இருக்குமா? ஆமாம், பெருமையாக இருக்கும். அப்போ நாமெல்லாம் கூட நீங்கள்லாம் கூட என்ன பண்ணணும்னா முதல்ல நல்லா படிக்கணும். நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இது. சார் சொன்னார் பார்த்தீங்களா, தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து ஒரே முறை நேராக பல்பை கண்டுபிடிச்சிடல. அவர் அவர் என்ன சொல்கிறாரு, பல்பை கண்டுபிடிச்சிட்டிங்களே, உங்களுக்கு என்னங்க விசேஷம்னா, இந்த பல்பை எத்தனை முறை எதெல்லாம் பண்ணால் எரியாதுன்னு தொண்ணூத்தொம்போது முறை நான் தெரிஞ்சுக்கினேன்.
இந்த ஒயரை இப்படி மாற்றி கொடுத்தா லைட் எரியாதுன்னு எனக்கு தெரியும். இந்த பல்பை இப்படி திருப்புனா லைட் எரியாதுன்னு தெரியும். இப்போ தொண்ணூத்தொம்போது முறை எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு கற்றுக்கினாரு, ஒரே முறை எதை செய்யணும்னு கற்றுக்கினாரு. இப்போ நாமெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் முதல் முறையாக எதெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு கற்றுக்கிறோம். நமக்கு இன்னும் எத்தனை முறை இருக்குது? தொண்ணூற்றி எட்டு முறை இருக்குது. அப்புறம் தான் நூறாவது முறை. அதனால் இந்த சின்ன வயசில் நிறைய விஷயங்களை கலந்துக்குங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சுக்குங்க, நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. நான் ஃபோன்றது இப்போ சார் சொன்னார், ஃபோன் வந்து என்னடான்னா நாங்கள் படிக்கிறப்போ கையில் எடுத்து பேசுகிற மாதிரி ஃபோன் இருந்துச்சு, டார்ச் இருந்துச்சு, டேப் ரிகார்டர் இருந்துச்சு, ரேடியோ இருந்துச்சு. இது எல்லாத்தையும் ஒரே ஒரு பொருள் வந்து அழிச்சிச்சு. எங்கள் வீட்டில் இப்போ ரேடியோ இல்லை. உங்கள் வீட்டில் டார்ச் இருக்குதா? டார்ச் இல்லை. நம்ம எதை யூஸ் பண்ணுறோம்? ஃபோனில் யூஸ் பண்ணுறோம். டேப் ரிகார்டரு பாட்டு கேட்கறதுக்கு நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு கேசட் மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் இப்போ இல்லை. இப்போ நம்ம என்ன இப்போ யூஸ் பண்ணுறோம்? அப்போது ஒவ்வொரு பொருளுமே பார்த்தோன்னா ஒரு பொருள் கண்டுபிடிச்சா ஒரு நூறு பொருள் அழிச்சிடுது. அதுதான் அறிவியல் வளர்ச்சி. அதனால் நீங்களும் இந்த சின்ன வயசில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குங்கோ, நல்லதுக்கு பயன்படுத்தணும். ஃபோனை வந்து எப்போ பார்த்தாலும் பாட்டு கேட்கறதுக்கு ஃபோன் கிடையாது. மேக்ஸ் போடலாம், இப்போ இந்த மாதிரி சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்டல் பார்க்கலாம், நம்ம லெசன்ஸை பார்க்கலாம், ஸோ நோட்ஸ் எடுக்கலாம். நிறைய விஷயங்களுக்கு நமக்கு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. அதே மாதிரி நம்முடைய சாப்பாட்டில் ரொம்ப கவனம் இருக்கணும். நம்ம சாப்பாட்டில் ரொம்ப கவனம் இருக்கணும். நான் கடையில் விற்கிற பொருளை கட்டாயம் சாப்பிடக்கூடாது. எதை செஞ்சாலும் அம்மாவை செஞ்சு தர சொல்லுங்கள். இயற்கையான உணவுகளை சாப்பிடணும். மேம் சொன்ன மாதிரி ரொம்ப அழகாக சொன்னாங்க. இயற்கைன்றது வந்து நமக்கு பலம், செயற்கையெல்லாம் வந்து நம்மளை பலவீனப்படுத்தும். சரியா? அதனால் நல்ல வாழ்க்கையை வாழுங்க. சீக்கிரம் நீங்களும் என்ன மாதிரி இன்னும் நல்ல மேன்மேலும் என்னை விட மேலே மேலே இன்னும் சிறப்படைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.